அனைவருக்கும் வணக்கம். தினகரன் பேப்பர்ல வெளியாயிருக்க ஆர்வம் ஐஏஎஸ் அகாடமியின் TNPSC group two மாதிரி வினாவிடை நிகழ்ச்சியில பொது தமிழினுடைய தொடர்ச்சியை தான் பார்க்க போறோம். ஆர்வம் ஐஏஎஸ் அகாடமியின் யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பொதுத்தமிழ் இருநூற்று ஐம்பத்தொன்று. வாரி தூவும் பூவும் காயும் மரமும் தழையும் நனைந்திடும்படி. இப்பாடலில் அடிக்கோடிடப்பட்ட பூ, காய், தழை போன்ற சொற்கள் குறிப்பது என்ன? விடை வந்துட்டு சி உரிச்சொல். இருநூற்று ஐம்பத்தி இரண்டு. மனிதனின் மனநிலையை இருள், மருள், தெருள், அருள் என குறிப்பிட்டவர் யார்? Answer option B Ramalinga Adigalar. இருநூற்று ஐம்பத்து மூன்று. பெண்களுக்கும் துணிவு, வீரம், ஆளும் திறன் முதலியன உண்டு என்பதனை அனைவரும் ஏற்றுக்கொள்ளுதல் வேண்டும், அதுவே பெண் விடுதலை என வீர முழக்கமிட்டவர் யார்? விடை ஆப்ஷன் பி பெரியார். இருநூற்று ஐம்பத்து நான்கு. எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நிலனே என்ற ஔவையார் கூற்று இடம்பெறும் பாடல் எது? Answer option D Purananuru. இருநூற்று ஐம்பத்தைந்து. பூமியை திறக்கும் பொன்சாவி என்ற புதுக்கவிதையின் ஆசிரியர் யார்? Thara Bharathi. So answer option C. இருநூற்று ஐம்பத்தாறு. காடுகள் ஆய்வு மையம் மற்றும் இந்திய இராணுவ அகாடமி உள்ள மாநிலம் எது? Answer D Uttarakhand. இருநூற்று ஐம்பத்தேழு. கூற்றுகளை கவனி, இவற்றுள் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் டி எதுவும் இல்லை. ஸோ கொடுத்துருக்க எல்லாமே ரைட்டு. நான்மணி மாலை பட்டினத்தார், திருவாரூர் நான்மணி மாலை குமரகுருபரர், நால்வர் நான்மணி மாலை சிவபிரகாசர், விநாயகர் நான்மணி மாலை பாரதியார். இருநூற்று ஐம்பத்தெட்டு. ஆண்டவன் மனித குலத்தை தான் படைத்தானே தவிர சாதியையும் நிறத்தையும் அல்ல. சாதியும் நிறமும் அரசியலுக்கும் இல்லை, ஆன்மீகத்திற்கும் இல்லை என்றவர் யார்? Answer option C Muthuramalinganar. இருநூற்று ஐம்பத்தொன்பது. பிலாசபி என்ற ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ்ச்சொல்? விடை பி மெய்யியல். இருநூற்று அறுபது. சாகுந்தலம் என்ற நாடகத்தின் ஆசிரியர் யார்? விடை பி காளிதாசர். இருநூற்று அறுபத்தோராவது கேள்வி. பாரதிதாசனுக்கு பாவேந்தர் என்ற பட்டத்தை வழங்கியவர் யார்? விடை ஏ பெரியார். இருநூற்று அறுபத்தி இரண்டு. சாதியையும் நிறத்தையும் பார்த்து மனிதனை மனிதன் தாழ்வுபடுத்துவது பெருங்கொடுமை என்பது யார் கூற்று? ஆன்சர் ஏ முத்துராமலிங்கனார். இருநூற்று அறுபத்தி மூன்று. வந்தது யாருக்கும் தெரியாது, நீ வாழ்ந்ததை உலகம் அறியாது, சந்ததி கூட மறந்துவிடும், உன் சரித்திரம் யாருக்கு நினைவு வரும்? இப்பாடலின் ஆசிரியர் Thara Bharathi. So answer option D.
இருநூற்று அறுபத்து நான்கு, தங்கைக்கு என்று கடிதம் எழுதியவர் யார்? விடை பி மு வரதராசன். இருநூற்று அறுபத்தைந்து, கள்ள வேடம் புனையாதே பல கங்கையிலே உன் கடம் நனையாதே இப்பாடலில் கடம் என்ற சொல்லின் பொருள்? ஆன்சர் ஆப்ஷன் சி உடம்பு. இருநூற்று அறுபத்தாறு, பதினெண்கீழ் கணக்கிலுள்ள நூல்களில் சிறிய அகநூல் எது? விடை சி ஐந்திணை ஐம்பது. இருநூற்று அறுபத்தேழு, இந்திய தேசிய இராணுவம் தமிழர் பங்கு நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ மாசு அண்ணாமலை. இருநூற்று அறுபத்தெட்டு, நீல் ஆம்ஸ்ட்ராங் நிலாவில் கால் பதித்தார் என்ற தொடரில் அடிக்கோடிட்ட நிலா என்ற சொல்லின் வகை என்ன? ஆன்சர் பி இடப்பெயர். இருநூற்று அறுபத்தொன்பது, கற்றிலன் ஆயினும் கேட்க அஃதொருவர்க்கு ஒற்கத்தின் ஊற்றான் துணை இக்குறளில் அடிக்கோடிட்ட கற்றிலன் சொல்லின் ஆங்கிலச் சொல் என்ன? Answer option D slackness. இருநூற்று எழுபதாவது கேள்வி, பொறுத்துக. பட்டியல் ஒன்று பட்டியல் இரண்டுன்னு கொடுத்துருக்காங்க. இதற்கான விடை வந்து option D two one three four. சிறுபஞ்ச மூலம் ஐந்து வகையான வேர்கள் உள்ளன. குறிஞ்சிப்பாட்டு தொன்னூற்றொன்பது வகையான பூக்கள் உள்ளன. திரிகடுகம் மூன்று வகையான காரம் உள்ளன. ஏலாதி ஆறு வகையான மருந்துகள் உள்ளன. இருநூற்று எழுபத்தொன்று, முப்பெரும் அறநூல்களுள் இடம்பெறாத நூல் எது? விடை வந்து பி நான்மணி கடிகை. இருநூற்று எழுபத்தி இரண்டு, இந்திய தேசிய இராணுவம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி நான்காம் ஆண்டு மார்ச் பதினெட்டு அன்று ஆங்கிலேயரை வென்று இந்தியாவிற்குள் மணிப்பூரின் எந்த பகுதியில் மூவண்ண கொடியை ஏற்றினர்? Answer option B Moirang. இருநூற்று எழுபத்து மூன்று பொறுத்துக. ஆன்சர் வந்துட்டு B two one three four. இந்த சைடில் பட்டியல் ஒன்று பட்டியல் இரண்டு. இதில் தெரு, தெருனா போர், அடுத்து செருனா பகை, செரு வேறரு அது வந்துட்டு வயல், அடுத்து ஈருனா எல்லை. இருநூற்று எழுபத்தி நான்கு, மலை எவ்வகை பெயர்ச்சொல்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ இடுகுறி பெயர். இருநூற்று எழுபத்தைந்து, கூற்று ஒன்று, நந்தி கலம்பகத்தின் பாட்டுடை தலைவன் மூன்றாம் நந்திவர்மன். கூற்று இரண்டு வந்து மதுரை கலம்பகத்தின் பாட்டுடை தலைவன் Chokkanatha Nayakkar. Answer option C இரண்டும் சரி. இருநூற்று எழுபத்தாறு, டெல்லி நோக்கி செல்லுங்கள் என போர் முழக்கம் செய்தவர் யார்? விடை டி சுபாஷ் சந்திரபோஸ். இருநூற்று எழுபத்தேழு, கலம்பக உறுப்புகள் எத்தனை? விடை பி பதினெட்டு. இருநூற்று எழுபத்தெட்டு, கடலில் எதுவாக இருக்க வேண்டும் என தாராபாரதி கூறுகிறார்? முத்து. விடை ஆப்ஷன் டி. இருநூற்று எழுபத்தொன்பது, நாடாகு ஒன்றோ காடாகு ஒன்றோ அவலாகு ஒன்றோ மிசையாகு ஒன்றோ என்ற ஔவையாரின் பாடலடி இடம்பெற்ற நூல் எது? விடை ஏ புறநானூறு.
இருநூற்று எண்பது, கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டா என குறிப்பிடும் நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ பழமொழி நானூறு. இருநூற்று எண்பத்தொன்று, திருச்சி மண்ணில் தோன்றிய மௌனகுரு என்பவர் யாருக்கு ஞான நெறி காட்டினார்? விடை ஏ தாயுமானவர். இருநூற்று எண்பத்தி இரண்டு, தொல்காப்பியத்தின் அதிகாரங்கள் எத்தனை? மூன்று. இருநூற்று எண்பத்து மூன்று, ஓடும் சுழி சுத்தம் உண்டாகும் துன்னலரை சாடும் பரிவாய் தலை சாய்க்கும் என்னும் சிலேடை பாடலில் காளமேக புலவர் எந்த இரு பொருளை ஒப்புமைப்படுத்தியுள்ளார்? ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி காவிரி குதிரை. இருநூற்று எண்பத்து நான்கு, அறிவுரை கோவை என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை பி முதுமொழி காஞ்சி. இருநூற்று எண்பத்தைந்து, மனிதன் மனிதனாக வாழ மனிதன் மனிதனுக்கு கூறிய அறிவுரை எது? விடை டி திருக்குறள். இருநூற்று எண்பத்தாறு, வயதான மூதாட்டி செய்த உதவிக்கு நன்றி பரிசாக மருதுபாண்டி அளித்த ஊர் என்ன? விடை வந்துட்டு பி பழஞ்சோற்று குருநாத நேந்தல். இருநூற்று எண்பத்தி ஏழாவது கேள்வி, ஒன்றிய அரசு கணிதமேதை ராமானுஜருக்கு அஞ்சல் தலை வெளியிட்ட ஆண்டு எது? ஆன்சர் ஆப்ஷன் சி டிசம்பர் இருபத்தி இரண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டு. ஸோ இயர் முக்கியம், இயர் அண்ட் டேட்டு. அடுத்து இருநூற்றி எண்பத்தி எட்டு பொறுத்துக. ஆன்சர் வந்துட்டு option A four one two three. பெயர்ச்சொல் வேலன், வினைச்சொல் வந்தான், இடைச்சொல் ஐந்தும் ஆறும், உரிச்சொல் மாவீரன். இருநூற்றி எண்பத்தொன்பது தவறான இணையை தேர்க. விடை வந்துட்டு ஆப்ஷன் டி குறுமை பிளஸ் இயல் பிளஸ் இகரம் குற்றியலுகரம், இது தவறுன்றாங்க. இருநூற்று தொண்ணூறு, காளமேக புலவர் தன்னுடைய இரட்டுரு மொழிதலில் எந்த மன்னனை புகழ்ந்துள்ளார்? விடை வந்து ஆப்ஷன் ஏ திருமலை ராயன். மீண்டும் நாளைக்கு சந்திப்போம்.